அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்னைக்கு ஒரு பரபரப்பான தீர்ப்பு போயிட்டுருக்கு. தீர்ப்பு கொடுத்தவரது தவறா, அந்த தப்பு பண்ணவங்களது தவறா, தப்பை பண்ண வச்சாங்க பாருங்க அவங்களுடைய தவறா? அதாங்க அபிராமி விஜய் கல்யாண சுந்தரம். இது சம்மந்தமாக முழுசாக நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள. நேயர்களே, அபிராமி விஜய் கல்யாண சுந்தரம் யாருன்னு தெரியாது, பிரியாணி கடைக்காரர் யாருன்னு தெரியாது, சென்னை ஓரளவுக்கு தான் தெரியும், முழுசாக தெரியாது. யாருக்கு? அபிராமி. இவங்க ரெண்டு பேருமே வந்து பெரியவர்களால் நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி நேராக சென்னைக்கு வந்து குடியேறி வராங்க. விஜய் வந்து ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்க்குறாரு. அபிராமி ஒரு குடும்ப பெண்ணாக வீட்டில் புருஷனுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க வேலைக்கு போகிறது வர்றது, அவங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்குறது, இவங்க சாப்பிட்றது, குழந்தைங்கள பெற்றுக்கிறது, குழந்தைங்கள வளர்க்குறது, எப்படி ஒரு குடும்பமாக வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. மெயின் டைமில் அவங்களுக்கு டிக்டாக் மோகம் வந்துடுது. டிக்டாக் மோகம் வந்துட்டு அதில் அழகழகான ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அழகழகான மேக்கப் பண்ணிக்கிறது, நல்ல வியூவர்ஸ் வந்து நிறைய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து கண்டென்ட் கொடுக்கணும், என்ன மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பாட்டு பாடணும், எப்படியெல்லாம் நம்ம டான்ஸ் ஆடணும் எப்படின்றதெல்லாம் வந்து அவங்க அதில் போய் குதிச்சிடுறாங்க. பயங்கரமாக ஒரு நடிகையாக மாறுறாங்க. பிரியாணி கடைக்காரனுடைய பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்படும் பொழுது பேச்சுவார்த்தையில் அப்படியே போகும்போது வரும்போது அவர் அழகாக இருந்திருக்கார், இந்த அம்மா அழகாக இருக்கும்போது, அதாவது ஒரு ஒரு பழம் கொடுக்குறோம், அந்த பழம் நல்லா இனிக்குது அப்படின்னும் போது அதை தேடி போவோம். இப்போ எப்படி குடிகாரர்கள் எப்படி சாராயத்தை தேடி போகிறாங்க, பீடி அடிக்கிறவன் எப்படி ஒரு பீடியை தேடி போகிறான், சிகரெட் அடிக்கிறவன் சிகரெட் தேட போகிறான். அது மாதிரி ஒரு ஒரு விஷயமா வந்து அதை ருசி பழகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. அது மாதிரி தான் அபிராமியும் பிரியாணி கடைக்காரரும் சந்தோஷத்தில் அடிமையாயிட்டாங்க. இந்த சந்தோஷத்துக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே, இந்த குடும்பத்தில் நம்ம இருந்தால் பிரச்சனை வரும், அவங்க நிம்மதியாக இருக்கட்டும், நம்ம போய் சந்தோஷமாக நாம் போய் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி கடைக்காரன் கல்யாண சுந்தரமும் அபிராமி குழந்தைங்கள புருஷனையும் விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லி சொந்த பந்தம் விடாமல் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்க குழந்தைங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது, குழந்தைங்களுக்காக நீ வாமா அப்படின்னு இருக்காங்க. அவங்க குழந்தையும் தேவையில்லை, புருஷனும் தேவையில்லை, சொந்த பந்தம் தேவையில்லை. 100 பேர் நம்ம வாழ்த்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அந்த 100 பேருமே எனக்கு தேவையில்லை, எனக்கு எல்லாமே வந்து பிரியாணி கடைக்காரர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. போன பொம்பளைய கூப்பிட்டு வந்து அவளை வச்சா எப்படி இருக்கும்? அந்த சந்தோஷம் அவளுக்கு இங்கே இல்லை. சந்தோஷம் பூரா எங்கே இருக்குது? பிரியாணி கடைக்காரனோட இருக்குது. குழந்தைங்க, பிள்ளைங்க, சொந்த பந்தம் இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு கிடையாது, தெரியாது. உலகத்தை அவங்க மறந்துட்டாங்க. இந்த உலகம் எனக்கு தேவையில்லை, வேறு உலகம் நான் போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் விட்டுருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து செத்துருக்க மாட்டாங்க. விடாப்புடி என்ன பண்ணாங்க? புத்திமதி சொல்லி கொண்டாந்துச்சு. அப்போ குழந்தைங்க தானே இடைஞ்சல், குழந்தைங்களை காலி பண்ணிட்டா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா? இது யாருடைய தவறு? அபிராமியுடைய தவறு கிடையாது. சுற்றி இருக்கிறவங்களோட தவறுனால அபிராமி வந்தாங்க, அந்த குழந்தைங்கள சாவடிச்சிட்டாங்க. இன்றைக்கி போய் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு ஜட்ஜி வந்து தண்டனை கொடுக்குறாரு. தண்டனை அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுட்டு அல்லது என் வாழ்க்கையை இந்த சமுதாயம், இந்த சமூகம் சீர்கெடுத்துருச்சோ அப்படின்னு நினச்சி அழுகுறாங்களா அப்படின்றது தெரியாது. ஏதோ அழுகுறாங்க. இருந்தாலும் இது போல இருந்தாலும் அபிராமி போன்ற பெண்கள் தவறுகள் செஞ்சால் வெளிப்படையாக சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு தண்டனைக்கு ஆளாகாமல் சண்டை போட்டு கிளம்பிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மறுபடியும் ரிட்டர்ன் வராதிங்க. அதோட உங்களுக்கு எங்கே சந்தோஷம் கிடைக்குதோ அந்த சந்தோஷத்தோடு நீங்கள் போய் என்ட்ரி ஆகிடுங்க. நீங்கள் வந்ததுனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனையும் வந்தது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் வந்து, ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால குழந்தைங்கள நிறைய பேர் வந்து சாவடிச்சிடுறாங்க. இப்போ கூட சமீப காலமாக பாருங்கள், சதீஷ்குமார் என்றவர் வந்து 7 வயசு குழந்தைய வந்து அவர் சாவடிச்சிட்டாரு. சாவடிச்சதும் பத்தாததுக்கு அவன் பொண்டாட்டி வந்து கத்தி எடுத்து மிரட்டி இருக்கிறார். நல்ல வேளை அந்த நேரத்தில் நண்பர்களெல்லாம் இருந்தாங்க கூட. அவங்க யாரும் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணை கூட அவர் கொலை பண்ணியிருப்பார். கோவையில் நடந்த சம்பவம், அவங்க குடும்ப தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒய்ஃபை போட்டு அடிச்சிருக்கிறாரு. எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. என் பொண்டாட்டி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆத்திரம் தீராமல் ஹாஸ்பிட்டல்லையே பொண்டாட்டியை குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த குற்றங்களெல்லாம் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லாம் விளம்பரப்படுத்துகிறாங்க. அது மாதிரி இந்த மாதிரி குற்றங்களை செய்தவர்களை கோப்பு காட்சிகளாக அமைத்து இந்த காட்சிகளை வந்து அடிக்கடிக்கு சோசியல் மீடியாஸ்லேயும் விளம்பரத்தைப்படுத்துங்க, அங்கங்கே பப்ளிசிட்டி பண்ணுங்கள். இந்த மாதிரி குற்றத்துக்காக இந்த தண்டனை வந்து இவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடத்துலையும் குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. பேப்பரில் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, டிவியில் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லா காட்சிகளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன் இந்த மாதிரி குற்றங்களுக்கு ஆளாகிறாங்க அப்படின்றத அரசாங்கம் வந்து எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறாமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி குற்றத்துக்காக இவங்க வந்து இந்த தண்டனை அனுபவிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு கோப்பு காட்சிகளாக எடுத்து இதை நீங்கள் சோசியல் மீடியாஸில் அடிக்கடிக்கு நீங்கள் விளம்பரப்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குற்றங்கள் ஓரளவுக்கு குறையிறத நம்ம பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இப்போ சிகரெட் அடிக்கிறாங்க, அதில் நம்ம வந்து சில படங்கள், புகைப்படங்கள் போட்டிருக்கோம். சரக்கு அடிக்கிறாங்க, அதில் சில புகைப்படங்கள் போட்டிருக்கோம். அதுபோல் குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க ஒரு விளம்பரமாக நம்ம நடைபெற்ற குற்றம் அதை அழுத்தமாக ஒரு விளம்பரமாக நம்ம அங்கங்கே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா மக்கள் ஓரளவுக்கு செய்கிற தவறுலேருந்து அவங்க விடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இந்த அபிராமியுடைய கேஸை பார்த்து, அபிராமியுடைய இந்த தீர்ப்பை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.